என்னம்மா உஷா, நாட்டு நடப்பெல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க போல. நாடு எங்க தான் போகுது?
வாமா தாய் கிழவி, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
News தெரியுமா உஷா உங்களுக்கு?
ஆமா மீனா, நீங்க பாத்தீங்களா News?
நிறைய தான் அந்த சூழும் புகை மண்டலமும் அந்த மாதிரி நிறைய கொலையும் கற்பழிப்பும் கொள்ளையும்ன்ற மாதிரி நிறைய News வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க, அந்த அபிராமி News பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டீங்களா?
எந்த அபிராமி சொல்றீங்க? தக் லைஃப் படத்துல வந்தாங்களே அவங்களா?
ஏங்க நீங்க அது வேற 7 வருஷத்துக்கு முன்னாடி
இல்ல kamal படத்துல வந்தாங்களே அபிராமி?
ஏங்க 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அபிராமி News ஒன்று வந்துச்சே கேஸ்.
அட ஆமாங்க, அந்த 2 குழந்தைங்களை கொன்னுட்டாங்களே.
அதே தான் பிரியாணிக்கு ஆசைப்பட்டு குழந்தைய கொன்னாங்களே.
எங்க பிரியாணிக்கு ஆசைப்பட்டலாமாங்க குழந்தைய கொல்லுவாங்க?
ஆமாங்க, 6 வயசு குழந்தைங்க, 2 குழந்தைங்க தூக்க மாத்திரையை போட்டுட்டு சாவடிச்சிருக்காங்க. அதில்
அந்த ஆடியோ கூட நான் கேட்டேங்க. தூக்க மாத்திரை 5 மாத்திரை கொடுத்து தூங்கிட்டு இருக்காங்க, ஓடி போயிடலாமான்னு கேக்குறா.
ஆமாங்க, ஓடி போயிடலாமான்னு கேட்குறாங்க. திமிருங்க அது. அது மாதிரிலாம் எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்? அப்ப
அந்த ஆடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
குழந்தைய ஏன் பெற்றுக்கணும்னு கேட்குறேன். அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா எதுக்கு குழந்தைய பெற்றுக்கணும்?
ஒண்ணுன்னா பரவாயில்லங்க, 2 குழந்தை வேற.
2 குழந்தைங்க. அதுவும் பிரியாணி அந்த கடைக்காரன் வந்து கள்ளக்காதலன் இருக்கான், அவன் பிரியாணி விற்கிறவன் ஓகேவா? அதுக்கு ஆசைப்பட்டு அவ வந்து கள்ளக்காதலனோட சேர்ந்து குழந்தைய கொன்றுருக்கா.
எங்க பிரியாணிக்கெல்லாமாங்க கொல்லுவாங்க?
இல்லைங்க, அது இன்னைக்கு தீர்ப்பு அவளுக்கு தெரியுமா?
அப்படியா? என்னதான் கொடுத்துருக்காங்க?
ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
ஆயில் தான்.
அது கதறி அழுதுட்டு இருக்காளாம் தீர்ப்பை இது கம்மி பண்ண சொல்லி.
இப்ப அழுது என்னங்க பிரயோஜனம்?
கொலை பண்ணதுக்கு முன்னாடி,
குழந்தைய பெத்துக்கும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அதை கொல்லும் போது அவ ஃபீல் பண்ணவே இல்லை பாருங்களேன்.
கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சது. அதாங்க, கொல்லதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்துருக்கணும் அவ அதை பத்தி.
இப்ப வந்து என்னமோ தீர்ப்பெல்லாம் குறைக்க சொல்றாங்களாமே, ஆயுள் தண்டனைலாம் வேணாம்.
அவெல்லாம் என்கிட்ட விடுங்க, அவளை சாவடிச்சிரும் அவளெல்லாம். நான் அவ்வளோ வெறியா இருக்குது. எப்படி அந்த குழந்தை 2 குழந்தை பெத்த குழந்தைங்களை எப்படி சாவடிக்கிறதுக்கு அவளுக்கு இது அவ்வளோ என்னங்க வெறி அவளுக்கு?
அதுவும் தூங்கிட்டு இருக்காங்க, 5 மாத்திரை போட்டேன்னு அசால்ட்டா சொல்றா பாருங்களேன்.
அசிங்கமா இருக்கு கேட்கறதுக்கே. அப்படி கோவம் வருது எனக்கெல்லாம், பயங்கரமா கோவம் வருது. அவளாம் கையில கிடைச்சானா செத்துருவா, என்கிட்ட சாவடிச்சிருவேன் நான் அவளெல்லாம்.
அவ நாட்டுல எத்தனை பேத்துக்கு குழந்தை இல்லாம இருக்கு, நிறைய பேர் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க அந்த குழந்தைங்கள அவங்க கிட்ட கொடுத்திருந்தா உயிரோட விட்டுருந்தாது யாராவது எடுத்துட்டு போய் வளர்த்துருந்துருப்பாங்க ஓகேங்களா? இவ வந்து இப்படி சாவடிச்சுட்டு ரொம்ப கேட்கறதுக்கே மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமாங்க, அந்த வீடியோலாம் பாருங்களேன், நம்ம கூட உள்ள போயிடலாம் போல, நல்லா சாப்பிட்டு நல்லா கொளுத்துட்டு வரலாம் போல.
நல்லா ஆமாங்க, முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்லா குண்டா இருக்கா பாத்தீங்களா?
7 வருஷத்துல நல்லா தின்னு தின்னு பெருத்துட்டு போனதுதான் இருக்கு போல.
அப்படியே அந்த இது தின்னா பயங்கர குண்டாயிட்டா நல்லா பளபளன்னு இருக்காங்க பக்கத்துக்கு.
வெளியே போலன்னா
எப்படி இல்ல மனசே கஷ்டமா இருக்கா? ஒரு ஒரு இது இருக்காதா?
2 குழந்தைங்களை கொன்னுட்டு
ஒரு கஷ்டம் இருக்காதா? மனசு அவ்வளோ வலிக்குது கேட்கும் போதே. குழந்தைய சாவடிச்சிருக்காங்க, தூங்கிட்டு இருக்க குழந்தைங்க, அம்மா பால் கொடுத்தா அம்மா தானே கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு.
தூங்க வச்சதே அவங்க தாங்க.
இல்ல அந்த குழந்தைங்க எப்படிங்க யோசிச்சிருப்பாங்க? அம்மா பால் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வாங்கி குடிச்சதுங்களே, அதுங்க யோசிச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்க அந்த குழந்தைங்க தூங்கிட்டு இருக்கு. ஐயோ எனக்கு கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை பார்க்கும்போது.
இருந்தாலும் பிரியாணிக்காகலாம் இப்படி பண்றது ரொம்ப தப்பு தாங்க.
பிரியாணி வேணா காசு ஆசைப்பட்டு வெளியே சாப்பிட வேண்டியதானேங்க. உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா?
பிரியாணி இருந்தாலும் இந்த அளவுக்குலாம் நான் போக மாட்டேங்க.
ஆமாங்க. யாருக்குமே மனசு வராது இது மாதிரி பண்ணது.
சரி, இதுதான் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சுன்னு பார்த்தா இப்ப பாருங்களேன், 7 வயசு குழந்தை அப்பாவே கழுத்தறுத்து கொண்டிருக்காரு.
எதுங்க? ஆமாங்க. ஐயோ!
அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அது இன்னும் ஆமாங்க. அதுதாங்க 7 இப்போ போயிட்டுருக்கு. ரீசென்ட்டா போயிட்டுருக்க News அது. 7 வயசு குழந்தைய அவங்க அப்பாவே வந்து கூட்டு போயிட்டு கழுத்து அறுத்துருக்காங்க. அது கழுத்து அறுத்ததும் இல்லாம, அவங்களும் அந்த அப்பாவும் வந்துட்டு கழுத்து அறுத்துருக்காங்க. அவனுக்கு கழுத்து அறுக்கும்போது வலிச்சிருக்கு போல இருக்கு.
இந்த
அந்த குழந்தைக்கு 3 இன்ச்சுக்கு அறுத்துருக்காங்க. அப்ப வலி தெரியல அவனுக்கு. அவனுக்கு அறுக்கும்போது வலிச்சு அவன் உயிரோட தான் இருக்கான் இப்போ. காப்பாத்திட்டாங்க அவன.
எங்க அவனை காப்பாத்தி என்னங்க பண்றது? அந்த குழந்தை போயிடுச்சே.
போயிடுச்சுல. அவங்க அம்மா வந்து 20ஆம் தேதி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்கங்க. இது மாரி ஹஸ்பண்ட் வந்துட்டு அருவாள தூக்கிட்டு வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ல ஆமா, மது போதையில மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க.
என்னன்னு? குடி போதையிலையா?
போலீஸ் தரப்புல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல போல இருக்கு.
அவங்க சைடு ஆதாரம் ஏதாவது இருந்துச்சா?
வீடியோ ஆதாரம் இருக்குல்ல.
இருந்துமே போலீஸ் எதுவுமே பண்ணலையா?
இப்போ ஒண்ணுமே அவங்க போலீஸ் தரப்புல வந்து யாருமே கண்டுக்கலன்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்போ இது News போயிட்டு இருக்கு. அவங்க அத பண்ணியிருந்தாங்கன்னா, மேபி இந்த குழந்தை இன்னைக்கு உயிரோட இருந்திருக்கலாம்.
போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாங்க. எடுத்திருந்தா இன்னைக்கு உயிரோட இருந்திருக்கும் அந்த குழந்தை. அந்த குழந்தை அவ்ளோ
சரி, அந்த அம்மா எப்படி அவரோட விட்டுச்சு? அவ தான் மிரட்டுறாருன்னு தெரியுது.
எங்க பெத்த அப்பாங்க. யாருங்க அத எதிர்பார்த்தது?
ஏங்க உங்களை கத்தி வச்சு மிரட்டுறான்னு தெரியுது. குழந்தைய பாதுகாக்கிறது யாரோட பொறுப்பு?
பெத்த அப்பா. இல்லங்க புரியுது. பெத்த அப்பா என்ன பண்ண முடியும்? அப்பாவா சொல்லிட்டு அந்த குழந்தை கூட போயிருந்திருக்கலாம் இல்லையா?
பெத்த அப்பானா போய் போய் சாவு அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா?
அப்படி இல்லங்க. அந்த குழந்தையுமே ஆசைப்பட்டு போயிருந்திருக்கலாம்ல. அப்பா தானே கூப்பிடுறாங்க. சரி இல்ல ஸ்கூல்ல இருந்து கூட அப்படியே கூட்டு போயிருந்திருக்கலாம்ல. இல்ல விளையாண்டுட்டு இருக்க குழந்தைய வந்து வாமான்னு சொல்லி கூப்பிட்டா போக தானே சொல்லுவாங்க. சொல்லுவாங்க.
குழந்தைக்கு என்னங்க தெரியும், அப்பா கூப்பிடுறாரு வாங்க போலாம் அப்படின்னு போயிருக்கு.
தெரியாது. அதான் அப்படி போயிட்டாங்க. ஆலந்தூர் கூட்டு போயிட்டு ரூம்ல வச்சு இது மாதிரி கழுத்து அறுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அந்த குழந்தையோட ஃபேஸ் பார்த்தீங்களாங்க?
குழந்தைய பிரிச்சிருவாங்கன்னு சொல்லி அவன் கஷ்டப்படுறான்ல, வேற எங்கேயா கூட்டு போய் வாழ்ந்திருந்தா கூட பரவாயில்லையேங்க.
ஆமாங்க. என்னன்னா 2 பேருக்கும் சண்டை வந்திருக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சண்டை வந்திருக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சண்டைன்னா அடிச்சுக்கிட்டு சாவட்டும் 2 பேரும். அந்த குழந்தைய விட்டா அவங்க பாட்டி தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க கூட அது பாட்ட உயிரோட இருந்திருக்கும்.
ஆமா, இவங்க அம்மா அப்பா வீட்லயோ இல்ல அவங்க அம்மா அப்பா வீட்லயோ வச்சிருந்துருக்கலாம்.
ஓகேவா? யாரு கூடயோ உயிரோட இருந்திருக்கும். அந்த குழந்தைய ஏன் இப்படி இதுல பலியாடாக்கணும்? என்ன அந்த குழந்தையோட ஃபேஸ் பார்த்தீங்களா? அவ்ளோ அழகா இருக்குங்க. ரொம்ப கியூட்டா இருக்குங்க.
தூக்கி கொஞ்சலான்ற மாதிரி இருக்குங்க.
ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஒய்ஃப் வந்து இப்போ வந்து சொல்றாங்க, அந்த குழந்தைக்கு வந்து பிங்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா அம்மான்னு கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதை தான் நானும் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு எங்க போச்சு அறிவுன்னு கேக்குறேன்.
ஏங்க இல்லங்க தெரியாம கூட்டு போயிருந்திருக்கலாம் இல்லையா?
தெரியாமனா ஏங்க உங்க குழந்தைய தெரியாமையே நீங்க வச்சுப்பீங்களா?
ஆக்சுவலா இல்லங்க இல்லங்க விளையாண்டுட்டு
எங்க இருந்தாலுமே ஸ்கூலுக்கு போனா அவன் பிரச்சனை பண்றான்னு தெரியும், நீங்க தான் கூட்டிட்டு போவீங்க, நீங்க தான் எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவேன்னா எப்படிங்க?
விளையாண்டுட்டு இருக்க குழந்தைய வந்து அம்மா அப்பா வந்து கூப்பிட்டா போக தான் செய்யும். ஓகேங்களா? அது அது மாதிரி நினச்சிட்டாங்க. நம்ம அதை வந்து யாரை நம்ம குத்தம் சொல்றது எனக்கு தெரியல எனக்கு. அது மொத்தம் வந்து என்னன்னா இப்போ
இருந்தாலும் அந்த போலீஸ் வந்து அன்னைக்கே அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம இருந்திருக்கும்.
எடுத்துருந்துருக்கலாம். ஆமாங்க. இந்த குழந்தை இன்னைக்கு உயிரோட இருந்திருக்கும். அது அந்த குழந்தை அவங்க அப்பா என்ன எதுக்காக இது பண்ணாங்கன்னா, குழந்தை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சண்டை வந்துருச்சு. ஒய்ஃப் வந்துட்டு குழந்தைய பிரிச்சிருவாங்க, என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்கன்னு அவங்க அப்பா அந்த அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு பயம் வந்திருக்கு. அந்த பயத்துல தான் 2 பேரும் சேர்ந்து செத்துடலாம்னு சொல்லிட்டு சூசைட் பண்ண அட்டன் பண்ணிருக்காரு.
ஏங்க பயம் வந்துச்சுன்னா எப்படிங்க? என்ன லவ்வர்ஸா? நம்ம ரெண்டு பேரும் இந்த உலகத்துல யாரும் பிரிக்கிறதுக்கு இல்ல, செத்தரலான்றதுக்கு.
ஐயோ! இது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. அந்த குழந்தைய ஃபேஸ பார்க்க ரொம்ப இதுவா இருக்கு.
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? இந்த 10 வயசு குழந்தை ஏதோ ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ஐயோ! ஆமாங்க. திருவள்ளூர்ல 10 வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க பாட்டி வீட்டுக்காக போயிட்டு இருந்திருக்கு. ஓகேங்களா? பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஒருத்தன் வந்து கூட்டு போய் மாந்தோப்புல வச்சு ரேப் பண்ணியிருக்கான். அந்த குழந்தை அண்ணா விடுங்கண்ணா அண்ணா விடுங்கன்னு சொல்லி கதறுதான்.
சின்ன குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
குழந்தை என்னங்க தெரியும் அதுக்கு? என்ன பண்றாங்கன்னே தெரியாதுங்க அதுக்கு. என்ன பண்றாங்கன்னே தெரியாது அதுக்கு. ஓகே, சின்ன குழந்தை, கை குழந்தை, அது என்ன 10 வயசு குழந்தை.
எல்லாத்துலயும் சொல்லிட்டு தாங்க இருக்காங்க, குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி கொடுங்க குழந்தைகளுக்கு அப்படின்னு.
ஆனா அது இன்னொன்னு தெரியுமாங்க, அந்த அவன் வந்து ஃபோன் வந்திருக்கு, ஃபோன் கால் வந்திருக்கு அவனுக்கு. அந்த இடத்துல வந்து அடிக்கடி ஃபோன் கால் வந்துட்டு இருந்ததான். ஓகேங்களா? அந்த குழந்தை வந்துட்டு ஃபோன் கால் வந்தோடனே அது தப்பிச்சு வர்றதுக்காக வெளியே வந்திருக்கு.
ஐயோ,
அந்த மாந்தோப்புல இருந்து வெளியே ஓடி வந்துருச்சு.
தப்பிச்சிருச்சா?
தப்பிச்சு ரேப் பண்ணிட்டான், எல்லாம் இதாகிடுச்சு. ஓகேங்களா? அவன் அடிச்சிருக்கான், ரொம்ப அடிச்சிருக்கான், இங்கெல்லாம் கிழிஞ்சிருக்கு, நாடி இது தாடு பக்கம்லாம் கிழிஞ்சிருக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
அடிச்சு ரேப் பண்ற அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கான் பாருங்களேன்.
அடிச்சு நீ கத்துனா உன் கழுத்தை அறுத்து அங்க பள்ளத்துல போட்டுருவேன்னு சொல்லி வேற மிரட்டியிருக்கான். அந்த குழந்தை என்ன பண்ண அந்த இடத்துல, என்ன சாவடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு.
10 வயசு குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
அது மட்டும் இல்லைங்க, அங்கேருந்து தப்பிச்சு அந்த குழந்தை வந்துருச்சு. ஓகேங்களா? வந்த கையோட அங்க ஒரு இன்னொரு குழந்தை வந்துட்டு நடந்து வந்துட்டு இருந்திருக்கு. ஓகேவா?
ம்.
அந்த குழந்தைகிட்டே போயிட்டு நீ அந்த சைடு போவாத, என்ன ஒரு அங்கிள் வந்துட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிருக்கு.
யாருக்குங்க தோணும்?
ஓகேங்களா? எப்படிங்க யாருமே பெரியவங்களுமே இருந்தாலுமே அந்த இடத்துல யாருமே பண்ண மாட்டாங்க.
யாரா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலாம்.
சரி, ஆமா, நம்ம தப்பிச்சா போதும் தானே போவாங்க.
யார் எப்படி போனான்னா
ஆனா அந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த ஒரு இது அதை கேட்கும் போது எனக்கே அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. எவ்வளோ அந்த குழந்தை அந்த இன்னொரு பொண்ணையும் காப்பாத்தி கூட்டு போயிருக்குல்ல. அந்த சிசிடிவி கேமரா போட்டோ இருக்கு, ஆனா அது கண்டுபிடிக்க முடியுமானா என்ன தேடிட்டு தான் இருக்கிறாங்க.
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையா?
மக்கள் கிட்ட ஒப்படைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனை சாவடிச்சிருவாங்க. அந்த
ஏங்க, சட்டத்துல ஒப்படைச்சாவே எவ்வளவு ஓட்டைகள்ல தப்பிச்சு வந்துடுறாங்க. மக்கள் மட்டும் என்னங்க பண்ண போறாங்க?
சட்டத்துல எதுவுமே சட்டத்துல பண்ண மாட்டேங்கிறாங்கங்க. அதனாலதான் மக்கள் கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா?
மக்களுமே அவங்க வீட்டுல நடக்கிற வரையும் தான் கொந்தளிப்பாங்க.
ஏங்க அவனை என்கிட்ட விட்டீங்கன்னா நானே சாவடிச்சிருவேன் நாங்க அவங்கள. அவனா சார் நான் என்கிட்ட விட்டீங்கன்னா நானே சாவடிச்சிருவேன். அவ்வளோ வெறியா இருக்கு இந்த மாதிரி கேட்கும் போதெல்லாம். 10 வயசு குழந்தை, எனக்கும் பொண்ணு இருக்குங்க, அதை வச்சு நான் பேசிட்டு இருக்கேன்.
அதுதாங்க
எனக்கும் பொண்ணு இருக்கு. ஓகேங்களா?
சட்டம் ஒழுங்கா இல்லைன்றீங்க. அப்போ
சட்டம் ஒழுங்கா இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆனா வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட கொடுத்தா ஊர் மக்கள் அவங்கள பார்த்துப்பாங்க. மக்கள் வந்துட்டு அவனை வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க. எல்லாரும் ஒவ்வொரு தப்பு பண்றோம், ஒவ்வொருத்தனும் வந்து தப்பிச்சு வந்துகிட்டு தான் இருக்கான்.
எந்த ஊர் மக்களுங்க முன்னெடுத்து இது மாதிரி நடந்திருக்குன்னு எந்த நியூஸ்லங்க பாக்குறீங்க?
ஏங்க இல்லைங்க, வெறியா இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கங்க.
வெறியா இருப்பான்னு காட்டு அந்த ஜாதிக்காரன் அந்த இதுக்கான சமூகம் அந்த இது மட்டும்தாங்க அந்த இது காட்டுவாங்க.
நிறைய பேர் இதுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறாங்கங்க, கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி குழந்தை எப்படி பண்ணும் போது யாருக்காவது நீங்க அந்த இடத்துல பண்ணுவீங்களா சொல்லுங்க?
அததான் சொல்றேன், எல்லாத்துக்குமே அவங்கவுங்க வீட்டுல நடக்காம
அந்த இடத்துல நீங்க வந்து அவன் கையில கிடைச்சானா நீங்களும் கோவம் வரும்ல உங்களுக்கு, கோவம் வரும்ல உங்களுக்கு.
யாரா இருந்தாலும் அடிக்கதாங்க செய்வாங்க.
அதே தான் அந்த கோவம் தான் எனக்கும் வருது. ஓகேங்களா? அவன் கையில கிடைச்சானா அவன் செத்தான் என்கிட்ட சாவடிச்சேன். சீரியஸா சொல்றேன். எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணோட அந்த வலினால தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்க அம்மா கதறாங்க. அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கும் போது கூட எனக்கு அவன் அந்த அங்கிள் தூக்கிட்டு போற மாதிரி, எனக்கு யாரோ தூக்கிட்டு போற மாதிரியே வந்து இருக்குது. எனக்கு வந்துட்டு இருக்கு. கனவுல வந்து கத்துது, அந்த எந்திரிச்சு எந்திரிச்சு கத்துது அந்த பொண்ணு.
அந்த குழந்தைக்கு அவ்வளோ இம்பாக்ட் ஆயிருக்கு.
தூங்க முடியல அதால, அந்த குழந்தையால தூங்க முடியலையா, தூங்க முடியல, சாப்பிட முடியல. அது ரொம்ப அவங்க அம்மா கதறி அழுகுறாங்க, என் குழந்தை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஓகேவா? அது ஹாஸ்பிட்டல்லே இருந்தா அந்த குழந்தை வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிரும்னு சொல்லிட்டு ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அந்த குழந்தைய அவங்க அம்மாவோட.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணுங்க ரொம்ப.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. 10 வயசு குழந்தை, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஸோ இத்தனை நாட்டில் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம சிஎம் பார்த்தீங்கன்னா ஹாயா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு சொல்றாங்க.
ஆமாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வாக்கிங் போகும்போது தலை சுற்று ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் 4 நாளாயுமே மக்களை வந்து நேரடியா போக முடியாததுனால வீடியோ கால்ல பார்த்து எல்லா நலத்திட்டங்களும் கொடுத்துட்டு இருக்காராம்.
ஆமாங்க, இது பார்த்தேன் நான் இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தேன். வீடியோ காலில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்க ஒரு புத்தக வெளியீட்டு விழால அவரும் நானும் சொல்லி புத்தக வெளியீட்டு விழால கலந்து கொள்ள இருந்தவங்க தான் உடல்நல சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு துர்கா ஸ்டாலின் அவங்க வந்துட்டு மேடையில பேசும்போது முதலமைச்சர் வந்துட்டு ஆன்லைன்ல பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உதயநிதி, துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உம் இதுக்கு வந்து இவ்வளோ பிஸி ஷெடியூல்ல வந்துட்டு அவங்க ஹெல்ப் நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
பார்த்துட்டு போறாங்க.
இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க. அது இல்லாம நிறைய பேர் வந்துட்டு எதிர்கட்சி தலைவங்களும் நிறைய பேர் வந்து முதலமைச்சரை மீண்டு வரணும்னு சொல்லிட்டு உடல்நலம் தேறி வரணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு பிரார்த்திக்கிறேன்.
என்ன எல்லாமே இந்த தேர்தல் நெருங்க நெருங்க இல்லைங்க. இப்போ வந்து News என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு நார்மல் செக்கப் தான் போயிட்டு இருக்கு, மத்தபடி நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, இன்னைக்கு காலையில நியூஸ்ல ஆன்ஜியோ பண்ணிருக்கதா சொல்லி கேள்வி வந்துச்சுங்க, News வந்துச்சு.
அதான் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க, பட் அவருக்கு உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, நார்மலா தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் சதியா?
யாருக்கு தெரியும்?
சரி, என்னவோ முதலமைச்சர் மீண்டு வரட்டும், அவ்வளவுதான். அவங்க பணியை தொடர்ந்து செய்யணும்.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
சரிங்களா?
அவர் தான் அதான் வீடியோ கால்லே பண்ணிட்டு இருக்காரு.
அதே மாதிரி பண்ணட்டும் அவங்க.
இப்போ ரிஹானா பேகம்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அந்த சீரியல் பாப்பீங்களா?
ஆமாங்க, அந்த சீரியல் ஆமா ஆமா பார்த்துருக்கேங்க. News வந்துச்சு இன்னைக்கு, நான் News பார்த்தேன். நான் ரிஹானா பேகம் ஏதோ வலுக்கட்டாயமாக தாலி கட்டிட்டு தான் சொல்லி சொல்றாங்க.
அது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நடந்த கதைங்க. அது வலுக்கட்டாயமா கட்டுறவங்க மூஞ்சில பார்க்கணும், அவ்வளோ சிரிப்பு.
சிரிச்சிட்டு இருக்குங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க.
அதுலயும் என்ன தெரியுங்களா, அவர் வந்து வீட்டுக்கு முத முறையா வராராம், இவங்க அம்மா போயிட்டு என் பொண்ணுக்கு நீங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றாங்களாம். அவர் அப்படியே பொங்கி போய் தாலி கட்டுறாராம்.
இல்லைங்க,
ரிஹானா பேகம் வந்து முஸ்லீம்ங்க, இவர் வந்து தாலி கட்டுறாராம்.
ஓகே, தாலி கட்டியிருக்காங்க.
அவரை வந்து கட்டாயப்படுத்தி தான் தாலி கட்டினாங்களாம்.
அப்ப சிரிச்சிட்டு இருக்காங்களே போட்டோல.
இவங்க கட்டாயம்ன்றாங்க, அவர் வந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
என்ன
ஆல்ரெடி எனக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தைகள் இருக்கு.
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் வந்து மிஸ்டேக் இருக்கு, ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு, ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்காங்க.
அதாங்க, ஆல்ரெடி எனக்கு கணவர் இருக்குன்னு தெரியாமையே பண்ணிட்டாங்க, 18 லட்ச ரூபா கிட்ட ஏமாத்திட்டாங்கன்னு அவர் சொல்றாரு.
அவங்க ஒய்ஃப் ஓ
இவங்க நான் அவங்க பிசினஸ்க்காக நான் காசு கொடுத்துருக்கேன், அவர் தான் என்ன ஏமாத்திட்டேன்னு சொல்றாங்க.
ஆடியோ ரிலீஸ் ஆடியோ ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களாங்க. அவங்க வந்து ரிஹானா பேகம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அவங்க பேசுறத. இந்த மாதிரி என்ன நான் சீரியலில் இருக்கேன், இந்த மாதிரி சினிஃபீல்டில் இருக்கிறதுனால நான் கூப்பிடும் போதெல்லாம் போக வேண்டியது இருக்கும், எல்லா இடத்துக்கும் போக வேண்டியது இருக்கும்
நிறைய இடத்துக்கு போவேன்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒய்ஃப் பேசுறத யாராவது இது மாதிரி ரெக்கார்ட் பண்ணுவாங்களா?
அது இருக்கட்டுங்க, அவங்களுக்கு எங்கங்க அறிவு போச்சு? ஆல்ரெடி ஒரு கணவர் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க, இவர்கிட்ட போயிட்டு எதுக்கு நான் நிறைய இடத்துக்கு போவேன், நீ கண்டுக்காத அப்படின்னு எப்படி சொல்லலாம்?
அது தப்பு இல்லைங்க. அது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்களா? யார் சொல்லுவாங்க அது மாதிரி? ஆக மொத்தம் ரெண்டு பேர் மேலேயும் இதுல தப்பு இருக்கு.
சரி, இருந்தாலும் அந்த விஷயம் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுங்க. இப்ப மறுபடியும் ஆவடி ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்களாம்.
ஆமா, ஏன் அவங்க ஏன் கம்ப்ளைண்ட் லேட்டா கொடுக்குறாங்க அப்ப?
ரெகானா பேகம்
அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நாளே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே?
கொடுத்துருக்கணும்ல.
அவங்கள்ட்ட தான் ஆதாரம் எல்லாம் இருக்குல்ல.
அது கேட்டதுக்கு பாண்டியன் ஸ்டோர்ல இது ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அதை முடிச்சுட்டு ஹாயா அட ஆடியோ செஞ்சு வருவாங்க போல இருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கு.
இல்ல இல்ல, அவங்க பணம் ஏதோ இவர்கிட்ட மாட்டி இருக்கு, அதனாலதான் நான் வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. ஆனா இப்போ பணம் வந்துருச்சாமா?
வந்துருச்சாமா? தெரியும்.
யாருக்குங்க தெரியும்?
இது
ரெண்டு பேர் சைட்லயும் பப்ளிசிட்டி பண்றாங்களா இல்ல மாத்தி மாத்தி பணத்தை ஏமாத்திட்டாங்களான்னு தெரியல.
என்னன்னே தெரியலங்க. ஆமா.
ஆக மொத்தம் News வந்து திசை திருப்பறதுக்கு நிறைய நியூஸை போட்டுட்டு இருக்காங்கங்க.
2 பேர் மேலேயும் மிஸ்டேக், 2 பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு போல இருக்கு. 2 பேரும் ஏதோ ஏமாத்திருக்காங்க. அது என்னன்னு
ஒன்றும் இல்லை. எக்ஸாம்பிள், நீ ஏம்மா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா இதுதான், நான் லாக் ஆகிட்டேன், என் பணம் அவன்கிட்ட இருக்குது, அந்த பணத்தை நான் வாங்கிட்டு மறுநாள் நான் போயிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொல்லி தான் இருந்தேன். அதுக்குள்ளே இந்த நாடகம் ஆடிட்டான். எனக்கு தாலி கட்டுறது, அப்யூஸ் பண்ணுறது, காசு தான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டோம். என்னையும் நான் கொடுத்துட்டு மாட்டுறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாதுங்க. அதனால தான் 2 நாள் எனக்கு ஷூட் இருந்தது. அந்த ஷூட் முடிச்சுட்டு தான் இவனை இங்கே வந்து கூப்பிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது. ஆனால் தாலி கட்டிட்டு அன்னைக்கு நான் போனதுனால அவன் சைலண்ட் ஆயிட்டான். ரெண்டாவது நாள் நான் போகலை, என் குழந்தைக்கு உடம்பு முடியல, நான் இங்கே தான் இருக்கணும்னு நைட்டு நான் என் வீட்டில் ஸ்டே பண்ணிட்டேன். ஸ்டே பண்ணது தான் அவனுக்கு வந்த ஆத்திரங்க. அவ்வளோ வச்சிருக்கேன் நான். அவன் வாய்ஸ் அனுப்புகிறான், இருங்க அந்த வாய்ஸ் நீங்கள் கேளுங்க, அப்போ தெரியும் அவன் என்ன எனக்கு சொன்னான்ட்டு. நான் சொன்னல, நான் வீட்டுக்கு வர வச்சேன், வீட்டுக்கு வச்சு செய்வேன் அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன், வராத, தயவு செய்து வீட்டுக்கு மட்டும் வந்துடாத அப்படின்னு நான் கெஞ்சுறேன். அவன் சொல்கிறான் பாருங்க.
வரேன் உன் வீட்டுக்கு. நான் வீட்டுக்கு வரேன் இப்போ உன் வீட்டுக்கு. அடுத்த 5-10 நிமிஷம் தான் வருவேன்.
யாருங்க இப்போ வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறது? அவன் தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறான். நான் கெஞ்சுற, கையெத்து கும்பிட்றேன். இதோ அவன் ஃப்ரெண்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், அண்ணா இந்த மாதிரி அவன் வரானா காப்பாற்றுங்கண்ணா, எங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்கிறானா, நான் அவன் வீட்டுக்கு போகலைன்னு சொல்லிட்டு பாருங்க அது கெஞ்சுறது.
அண்ணா ரொம்ப பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்காருண்ணா. பொட்டி பொடி கூட வீட்டுக்கு வந்து என் கூட வாழ்ந்துதான் ஆகணும், வாழலைன்னா அவ்வளோதான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், அப்படி பண்ணிடுவேன், நீ சாகணும் நீ. அண்ணா என்னால அசிங்கப்பட எனக்கு ரெடியா இல்லைண்ணா. எப்படியாவது என்னை காப்பாத்துங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. ரொம்ப சைக்கோத்தனமா இருக்காரு. இங்க என்னால இருக்க முடியாதுண்ணா, இருக்க முடியாதுண்ணா.
இன்னொரு விஷயம் தெரியுங்களா? kamal அவர்களுக்கு வந்து பதவி கொடுக்க போறாங்களாம்.
ஆமாங்க. இன்னைக்கு இது எம்பி பதவி கொடுக்கறதா நாளைக்கு கொடுக்க போறதா சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பி போயிருக்காங்க.
அவர் என்னன்னா பதவி வாங்க போறாரு, அவர் கட்சியில என்ன நடக்குது பாருங்களேன்.
அது இங்க ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஆட்டோ டிரைவரை செருப்பால் அடிச்சுட்டு இங்க ஒரு லேடி வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அவங்க ரேப்பிடோ புக் பண்ணி எந்த ஆட்டோன்னு தெரில, புக் பண்ணி போலான்னு போயிருக்காங்க. வழியில வந்து ரூடா பேசுறாங்கன்னு சொல்லி இறங்க சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, மேப்பை வந்து எல்லாருமே ஆஃப் நம்ம கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் ஆஃப் பண்ணுவாங்க. மேடம் இந்த மாதிரி மேப் ஆஃப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
மேப் ஆஃப் பண்றாங்க, பண்ணல. ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சுன்னா மேப் ஆஃப் பண்ணா என்ன, ஆஃப் பண்ணாட்டி என்ன?
ஷார்ட். ஆமாங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்க, தப்பு தானே. ஒரு ஆம்பளை செருப்பால் அடிக்கலாமா?
நீ எப்படி நீ போறேன்னு பாரு. என்ன எப்படி பேசுறீங்க? அது சீப்பாவா? சீப்பாவா? நீ எப்படி நீ வண்டி எடுக்கிறேன்னு பார்க்கலாம். நீ எப்படி வண்டி நீ வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
ஸ்டேட் கவர்மெண்ட் தான். இறங்குங்க.
நீ என்ன மயிறு வேணாலும் இரு இரு இரு.
இறங்குங்கன்ட்டு நான் இறங்குங்க.
போலீஸ
தயவு செஞ்சு இறங்குங்க.
தைரியமா சொல்லுங்க, மரியாதையோட சொல்லுங்க.
இறங்குங்க. நீங்க இறங்குங்க.
இப்படி என்ன சொல்றீங்க?
இறங்குங்க. நீங்க இறங்குங்க.
ஏய்
மரியாதையோட சொல்லுங்க. ஏன் இப்படி சொல்றீங்க?
இறங்குங்க. இறங்குங்க. உங்களால ரொம்ப ரொம்ப இதுவாகுது.
என்ன இறங்க கொடுங்க.
இறங்குங்க.
என்ன இதுவாகுது?
ஏய் நில்றா நீ.
நாங்க என்ன சொல்லிட்டோம்?
நீங்க இறங்குங்க ப்ளீஸ்.
நாங்க உங்க வண்டியில உட்காந்துல
இல்ல ஏய்
நீங்க இறங்குங்க.
எங்களுக்கு பைத்தியம் பிடிக்குது.
நீங்க இறங்குறீங்களா இல்ல எப்படி?
நீ இறங்க முடியாது, இறங்க
இல்ல
இறங்குங்க.
முடியாது, இறங்க
இறங்க முடியாது. என்ன பண்ணுவீங்க?
இறங்க.
முடியாது, இறங்க
இறங்குங்க.
இறங்க முடியாது.
இப்ப இறங்கலைன்னா உங்களை நேரா இட்டுன்னு போய் எங்க விடணுமோ விட்டுருவேன் நான்.
முடியாது. எங்க விடுவ?
விடுங்க விடுங்க, வாங்க போலாம், வாங்க
எங்க விடுவ?
இறங்குங்க.
போலாம்,
ஹலோ, இறங்குங்க.
வா விடு.
வாங்க போலாம்.
ஏய் யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா?
எங்க விடுவீங்க? வாங்க போலாம்.
நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா?
யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
இப்ப காமிக்கிறேன். இரு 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 இரு.
யாரு இட்டுனாரு? இட்டுனாரு போ. நானும் வரேன். யார் இட்டுனாரு? எங்க மாமா போலீஸ் தான் இட்டுனா. யார் இட்டுனாரு?
நீ யார வேணா. ஆனா அங்க போலீஸ் நிக்கிறாங்களா?
யாரு ஊரை விட்டு ஊரை விட்டு யாரை வந்து மிரட்டுறீங்க?
யாரு ஊரை விட்டு ஊர் வந்த?
யாரு மிரட்டுறாங்க? நீங்க தான் மிரட்டுறீங்க.
ஹலோ, இறங்குங்க.
யாரு ஊரை விட்டு ஊர் வந்தா?
நாங்க மிரட்டல, நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
இறங்குனா இறங்குறியா இல்ல அப்புறம் வேற மாதிரி போலீஸை கூப்பிட்டுருவாங்க.
இறங்க முடியாது.
போலாம். போலீஸ கூப்பிடுங்க, கூப்பிடுங்க,
நீ இப்ப போலீஸ், ஏய் நீ
இறங்குங்க.
கூப்பிடுங்க.
எப்படி வண்டி ஓட்டுறேன்னு நான் பாக்குறேன்.
இறங்குங்க.
இரு.
ஹலோ ஹலோ மம்மி, இவங்க யாரு? இவங்க ஒரு மாதிரி நெக்கலா பேசி ஊரை விட்டு ஊர் வந்துட்டு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க.
என்ன ஊரு விட்டு ஊர் வந்து? யாரு பார்த்து ஊர் வந்து ஊருன்ற?
யாரு இது?
இறங்க முடியாது.
இறங்குறீங்களா இல்ல
எப்படி
நான் போலீஸ் வந்தாதான் இறங்குவேன்.
எப்படி உன்னை? ஏங்க இறங்குங்க.
போலீஸ கூப்பிடு, போலீஸ கூப்பிடுறல.
நீ எப்படி வரேன்னு பாக்குறேன்.
போலீஸ் யார் வேணாலும் கூடுங்க. இறங்கிக்கங்க.
இரு, போலீஸ் கூப்பிடு. இங்க யாரா இறங்க முடியாதுடா, இறங்க முடியாதுடா.
இறங்குங்க. இறங்குங்க.
நீ என்ன பண்றியோ பண்ணுடா.
ஹலோ. அது யாரு? அது ஃப்ராடு மாதிரி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காங்க.
ஏய் யார பார்த்து ஃப்ராடுன்ற நீ?
நாங்க ஃப்ராடா? நாங்க ஃப்ராடா?
இரு இரு.
இறங்குங்க ப்ளீஸ். இறங்கிக்கங்களேன்.
இறங்க முடியாது.
இறங்குங்க.
நீங்க நீங்க இப்படி நீங்க தான் தேவையில்லாம
தேவையில்லாத பிரச்சனை வேணாம். இறங்கிங்க.
ஏ அப்படியே உட்காரு.
பிரச்சனை பண்றீங்க.
பிரச்சனை பண்றீங்க. உங்களுக்கு வேற ஆட்டோ பாத்துக்கோங்க. நான் ஒண்ணு உங்ககிட்ட காசுலாம் கேட்கல. இறங்குனா இறங்குண்ணா.
இல்ல நீங்க அதை ஏன் மரியாதை இல்லாம பேசுறீங்க?
இறங்குங்க. யார் பேசுறது?
மரியாதை இல்லாம நீங்க எப்படி பேசலாம்?
யார் பேசுறது? நான் டீசெண்டா தான் சொன்னேன்.
உட்காரு, அப்படியே உட்காரு.
இறங்கு தானே சொன்னேன்.
நீங்க இறங்குங்கன்னு சொன்னீங்க, என்னென்ன பேசுறீங்க நல்லா தெரியும்.
இறங்குங்க.
எப்படி கால்ல அடிபட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஹலோ, இறங்குங்க. வேண்டாங்க, வேணாம்.
முடியாதுண்ணா.
நாங்க போலீஸ்
இறங்குங்க.
இல்ல வேணாம்.
வராம நீ வண்டி
வேணாம்,
நீங்க
எடுக்க முடியாது.
இறங்கிக்கங்க.
போலீஸ கூப்பிடுறேன்னு சொன்னீங்களா? கூப்பிடுங்க.
போலீஸ்ல தானே பொறுக்கி.
யார பார்த்து பொறுக்கிங்க? யார பார்த்து யார பார்த்து பொறுக்கின்ற?
என்ன பண்றீங்க நீங்க? ஏய் ஏய் ஏய்,
யாரு வந்துருக்கீங்க? யாரு வந்து?
சாவி எடுங்க.
யார அடிக்கிற? அடி செருப்பால நாயே. யார அடிக்கிற? யார அடிக்கிற? யார அடிக்கிற? யார அடிக்கிற? யார அடிச்ச?
எவ்வளவு தடவை சொல்லிக்கிறீங்க?
ஏய் இரு, நீங்க கை வச்சீங்க.
நான் மேல கைய வைக்கல.
அவ்வளவு கேவலமா ஓட்டிட்டு
இல்ல சார், நான் கைய வைக்கல சார்.
யாரு நீ?
என்ன கம்ப்ளைண்ட்
ஆட்டோ சாவி எடுங்க.
ஹலோ,
ஏய் ஏய் ஏய்,
யார்
இரு, நீ கை வைக்காத. ஸ்னேகா, நில்லு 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 நில்லு.
என் மேல கைய வைக்கிறாங்க?
எப்படி நீங்க கை வைக்கல ஒரு லேடி மேல?
ஏய்
ஏய், நீங்க யாரா? ஏய், 100க்கு போன் பண்ணு நீ.
முன்னாடி அவங்க தான் வந்து செருப்பு அதிக தொல்லை பண்ணாங்க.
ஹலோ, செருப்பாடெல்லாம்
எப்படி நீ ஆட்டோ கேவலமா
எவ்வளவு கேவலமா ஆட்டோ.
சார் போன் தான் பண்றேன் எங்க அம்மா.
ஒண்ணும் தேவையில்ல. என்ன உங்க அம்மா? இரு, ரிலாக்ஸ் ஸ்னேகா, ரிலாக்ஸ். நீங்க தான் முதல்ல கை வச்சீங்க. நான் இருக்கேன் பார்த்தேன். நீங்க தான் முதல்ல கை வச்சீங்க அவன் மேல.
நான் இந்த வண்டியை அடிச்சான் இப்போ.
அடிக்கிறான், அவன் கையை வாங்குறான் சார்.
நான் சொல்லித்தான் சார் இருக்கேன். முன்னாடி இவங்க தான் ஒரு மாதிரியா பேசுனாங்க சார்.
அவன் பேசுறது எல்லாமே இதுல ரெக்கார்டா இருக்கு சார்.
நாங்க சார் வந்துட்டாங்க, நாங்க பேசிக்கிறோம், நீங்க போங்க.
வண்டி ஓட்டிட்டு சைதாப்பேட்ல இருந்து வரணும் சார்.
சென்னை தான்
இங்க
டிரைவிங் லைசென்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் இப்ப கேன்சல் பண்றீங்க.
வாங்க சார், ஸ்டேஷனுக்கு போலாம்.
நீ கூப்பிடுங்க சார்.
எங்க மம்மி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சார்.
ஏ, நீ யார்?
நீங்க Central government.
Central கவர்மெண்டா இருந்தா நான் புடுங்குவேன்.
இவங்க ஒரு மாதிரியா பிக்கப் பண்ண கூட
ஹலோ, நீங்க தான் மேம்.
நான் ஏன் சார் கை வைக்கிறேன் உங்க மேல?
தள்ளி தள்ளுடா, நீ தள்ளுடா, நீ தள்ளு.
நான் உங்ககிட்ட அப்பயே இறங்கிங்க மேடம், வேண்டாம் நான் சொன்னேன் உங்ககிட்ட.
அதான் 100 கால் பண்ண.
கால் பண்ண வரல சார்.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், டென்ஷன் ஆகாத.
ஏன் எப்படி அடிப்பா நீ?
நீங்க எப்படி அடிக்கலாம் ஒரு லேடியை நீங்க?
இல்ல, நீ என்ன ஆவன் மட்டும் பாரு.
நான் அவ்வளவு தூரம் சொன்னேன் சார், இறக்கிங்க மேடம் இறக்கி மேடம் சொன்னா இறங்கவே மாட்டாங்க சார்.
இரு.
இவங்க தான் ஒரு மாதிரியா பிக்கப் பண்றாங்க.
சார். ஆமா, சைதாப்பேட்ல இருந்து சுத்தி சுத்தி சுத்தி
ஏய், அந்த ஆட்டோ நாய் என்ன அடிச்சுட்டான்டா. அந்த புறம்போக்கு நீ வா, இங்க வா, சாந்தம்.
ஏய், மைண்ட் your language.
ஏய்,
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க முதல்ல.
மூஞ்ச பாரு, உன் மூஞ்ச பாரு, நாய
ஏய்,
நாய.
மத்த மூஞ்ச பாரு, அதுக்கு பொறுக்கி நாய ஊரை விட்டு ஊர் வந்து எங்க வந்து பேசுறியா?
நீ முன்னாடியே பேசுறாங்க.
பொறுக்கி நாய.
ஏய், யார பொறுக்கின்ற? நீ கம்முன்னு ஒரு நிமிஷம்.
போன் எடுங்க அண்ணா, எங்க அம்மாக்கு நான் போன் பண்றேன்.
இல்ல, அம்மாக்கு போன் பண்ண என்ன பண்ணுவாங்க உங்க அம்மா?
பொறுக்கி நாய்களால ரொம்ப
நீங்க பொறுக்கிலாம் சொல்ல தேவையில்ல, தேவையில்லாம.
சார். நானே ஸ்டேஷனுக்கு வரேன் சார்.
ஏய்
சார் நானே ஸ்டேஷனுக்கு வரேன் சார். இதுங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் எப்படி சார் வர முடியும்?
ஏய், வாயை உடைச்சிடுவேன்டா நாயே.
பொறுக்கி நாய.
ஏய் ஏய், பாருங்க சார் எப்படி.
எப்படியா?
எப்படியா முடியா?
ஏய்,
எப்படியா முடியா?
என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? இரு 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 ஒரு நிமிஷம். ஏய், இருடா இருடா ஒரு நிமிஷம். ஸ்னேகா ஸ்னேகா இரு.
சார் இந்த மாதிரி அடிக்கிறாங்க சார். பாருங்க சார்.
இருடா இருடா.
யார பார்த்து சொல்றேன் நாயே?
சார் இப்படி எட்டி ஒதுக்கிறாங்க சார்.
ஏய், நீ வாய வச்சு நீ இருடா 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 கொஞ்சம் இருடா.
நாயே எப்படியா முண்டையா? ஆறா எப்படியா முண்டா நாயே? செருப்பு பிஞ்சுக்க நாயே.
சார் நான் என்ன சார் பண்ணேன்? இதுங்களால ரொம்ப பிரச்சனை ஆகுது சார்.
பொறுக்கி நாயே.
தேவையில்லாம ஏன் பேசுறீங்க?
சார் நான் சொல்லிட்டேன்.
என்ன அடிச்சிருக்காங்க.
படிச்சிருக்கேன்
ஏன்டா இப்படி ஓட்டுறேன்னு கேக்குறதுக்கு எங்களை இறக்கி விடுறாங்க கீழே.
சார் நான் சொன்னேன் சார், நான் இங்க தான் இருக்கேன் மேடம், நான் போயிடுறேன் மேடம்.
ஏய், சைதாப்பேட்ல இருந்து நாங்க கிளம்பணும்.
எப்படி ஓட்டுன நீ? எப்படி ஓட்டுன? வாய மூடு.
நீங்க இப்படி ஓட்டுவீங்கன்னு முதல்ல தெரியுமா எங்களுக்கு?
சைக்கோவா நீ?
இருடா, நீ இருடா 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 இருடா.
சைக்கோவா? என்ன எங்க மாதிரி ஆளுங்களே அவன் இப்படி பண்றான்? அப்ப நார்மல் லேடிஸ் வந்தா என்ன பண்ணுவான் இவன்?
ஆமா போங்க, முதல்ல Dress ஒழுங்கா போடுங்க.
என்ன ட்ரெஸ் ஒழுங்கா பாருங்க, என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல நாங்க? என்ன பேசுறீங்க நீங்க? என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல நாங்க? இல்ல நாங்க என்ன ட்ரெஸ் ஒழுங்கா போடல அத சொல்லு முதல்ல. என்ன அம்மாட்ட போன் பேசுறேன்?
போட்டோ எடு, போட்டோ எடுங்க, போட்டோ எடு.
தப்பு தானே அது. ஏன் சாதாரண இது எனக்கே இந்த ஒரு கதினா, சாதாரண பொம்பளைங்க வந்தா பொண்ணுங்க வந்தா என்ன நடக்கும்? இவங்க என்ன பெரிய
ஓ, அவங்க அந்த பதவியில இருக்கனால அவங்களுக்கு அந்த நிலைமை.
கட்சியில என்னவா இருக்காங்க அவங்க? வாணிபா கட்சியில என்னவா இருக்காங்க? நார்மலான ஒரு பர்சன் தான் அவங்க. எனக்கே இந்த கதினா அப்புறம் சாதாரண பொம்பளைங்களாம் வந்தா என்ன நடக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. இது கேட்கவே தேவையில்லையேங்க.
இல்லைங்க, எதா இருந்தாலும் ஆட்டோ டிரைவர் வந்து ரூடா நடந்திருக்க கூடாதான், அது அவர் சைட்ல தப்பு தான்.
யாரா இருந்தாலும் என்ன இல்லைங்க. ஆட்டோ
இறங்குங்கன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கும் அவங்க பதில் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு சாவியை புடுங்க போறேன்னு இவங்க தான் போனாங்க.
ஆமாங்க. அவங்க சாவி புடுங்கும் போது அவங்க அடிக்கலாம் இல்லைங்க, ஆட்டோ டிரைவர் தள்ளி தான் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? சாவி யாரா இருந்தாலும் அது பண்ணாதான் செய்வாங்க. சாவி பிடுங்கும் போது தள்ளி தான் விடுவாங்க. அதே மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க அடிச்சதா சொல்லிட்டாங்க. அடிச்சதா சொல்லிட்டு இவங்க செருப்பால் அடிச்சு மக்களை கூட்டி ஒரு வழி பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பேர் மேலேயும் தான் வழக்கு பதிஞ்சிருக்கலாங்க. அம்மே, காசு இருக்கு வெளியே வருவாங்க, காசு இல்லாதவங்க என்ன பண்றதுங்க?
இவங்க வெளியே வந்துட்டாங்கல்ல. ஆட்டோ ஆமாங்க
ஆனா நிறைய பேர் ஆட்டோ டிரைவருக்கு தாங்க சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாங்க. ஆட்டோ டிரைவர் மேலே தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இருந்தாலும் ரூடா பேசியிருக்கான்றப்போ ஒரு யாரா இருந்தாலுமே ஒரு பேசஞ்சர்ட்ட எப்படிங்க ரூடா பேசணும்?
ஏங்க ரூடா என்னங்க பேசுனாங்க? ரூடா என்ன பேசுனாங்க? இவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க, அவங்க ரூடா பேசுனாங்க. எந்த ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் ரூடா தான் பேசுவாங்க அந்த இடத்துல. இவங்க தானே ஆரம்பிச்சு வச்சது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மேப் ஆஃப்ன்றது ஒரு கேஷுவலான ஒரு விஷயம் தான். மேப் எதுக்கு?
அதான் ஆப்லயே இருக்குமே, சேஃப்டி சர்வீஸ்லாம் இருக்கே, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அதுல இருந்து கால் பண்ண போறோம்.
இல்லைங்க, நானே அனுபவப்பட்டிருக்கேன். எனக்குமே வந்து நான் யூபர் புக் பண்ணும்போது, ரேபிடோ புக் பண்ணும்போது, மேம் நான் இது ஆஃப் பண்ணிக்கிறேன், எனக்கு பே பண்ணிடுங்க அப்படி சொல்லி சொல்ல தான் செய்வாங்க. நானும் சரின்னு தான் சொல்லுவேன். எனக்கு ரூட்டு தெரியும். நான் இப்போ வந்து இங்கேருந்து டி நகர்லேருந்து நான் போகிறேன்னா எனக்கு ரூட்டு தெரியாதாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ரூட்டு தெரியாது. பிரசிடென்சி காலேஜுக்கு ரூட்டு தெரியாது.
ஷார்ட்கட் ஏதாவது இருந்திருக்கும், மேப் பார்க்காம கூட போகலாம்.
ஆமாம், அவங்க கடத்திட்டா போக போகிறாங்க. அந்த இது ராத்திரியா இது பகல்ல தானே கடத்திட்டா போறாங்க. அவ்வளோ டிராஃபிக்கான ஏரியால எப்படிங்க இது நடக்கும்? இவங்க மேலதான் எனக்கு தப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த லேடி ஸ்னேகாதாசன் அந்த ஆட்டோ.
இருந்தாலும் அவங்க வெளியே வந்துட்டாங்க. பாவம் அந்த ஆட்டோக்காரரு என்ன நிலைமைன்னு தெரிலங்க.
ஆமாங்க.
அவரை நான் போட்டு அடிச்சதுதான் வந்திருக்கு. இங்க வந்து ஆண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அந்த இடத்துல ஒரு பொம்பளை ஆட்டோ டிரைவர் இருந்தாலும் என்ன போட்டு அடிச்சிருந்தாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன். இங்க ஆம்பளையா பொம்பளையாங்கிறது பிரச்சனை கிடையாது. இங்க ஏழையா பணக்காரனாங்கிறது பிரச்சனை கிடையாது.
இன்னொன்னு கேள்விப்பட்டீங்களா?
வனிதா விஜயகுமார் அவங்க.
வனிதா விஜயகுமார் ஒரு படம் நடிச்சிருந்தாங்கல்ல,
ஆமாங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்.
புரியல.
ஆமாங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். ஆமாங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். ஆமாங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அந்த படத்தோட.
மிஸ்டர்ஸ் அண்ட் மிஸ்டர் படம்.
ஆமாங்க ஆமாங்க.
நிறைய பேர் நான் திமிருன்னு கூட சொல்லுவாங்க.
அந்த படத்துக்கு போயிட்டு இளையராஜாட்ட ஃபர்ஸ்ட் பர்மிஷன்லாம் வாங்கியிருக்காராம். போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நாங்க பயன்படுத்திக்கிறோம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்போ வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு இருக்காங்க. உங்க திருடிட்டாங்க அப்படி சொல்லி பாட்டை வந்து திருடிட்டதா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாருமே என்ன சொல்றாங்க, இளையராஜாவுக்கு வேற வேலையே இல்லையா, யாரு பாட்டு எடுத்தாலும் கேஸ் போட ஆரம்பிச்சிடறாரு, காப்பி ரைட்ஸ் அப்படின்றாங்க.
இவங்க ஒரு ஆமாங்க, அதுதாங்க. இளையராஜா வீட்டுக்கே நான் மருமகளா போகணும்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டுட்டாங்க.
இது அது இல்ல.
இளையராஜாவுக்கே அது வந்து ஷாக்கிங்கா இருந்திருக்கும். இளையராஜா சாருக்கே ஷாக்கிங்கா இருந்திருக்கும் அது. அது என்னங்க அது யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாங்க? கார்த்திக் ராஜாவியா இல்ல யுவன் சங்கர் ராஜாவியா?
அது யாருக்கு, அது அவங்க இப்ப வீட்டு பிரச்சனைங்க, யாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்?
இல்லைங்க, திடீர்னு இது ஒரு News வந்துச்சுல்ல, நான் இளையராஜா சார் வீட்டுக்கே
ஆனா இளையராஜா சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட போட்டோ போட்டு தான் அந்த படத்தை வந்து ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாங்க அந்த பேர் போட்டிருந்தாங்க, பேரை வந்து எடுத்துட்டாங்கல்ல.
அந்த அந்த படத்தையுமே எதுலையுமே வாங்கவே இல்லை, அவங்களோட ஓன் யூடியூப் சேனல்ல தான் பப்ளிஷ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, யூடியூப் சேனல்ல பப்ளிஷ் பண்றாங்க. சோனி தான், சோனி கிட்ட இருந்து வாங்கியிருக்கதா சொல்றாங்க.
ஆனா பேர் நீக்கி,
சோனி கிட்ட இருந்து வாங்கியிருக்கதா. இவங்க கிட்ட ஏங்க இது பண்ணணும் வாங்கணும் எனக்கு தெரியல. எனக்கு அது என்ன பண்ணணும்
அது என்னதான் இருந்தாலும் அவர் அந்த இசையை உருவாக்குனது அவருங்க. பர்மிஷன் வாங்கணும்னு ஒரு சில இன்டர்வியூல எல்லாம் சொன்னாங்க, நேர்ல போயிட்டு பர்மிஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
இருக்கட்டும்ங்க. நம்மளால இன்னொரு வர ஜென்ரேஷன் வந்துட்டு முன்னேறிட்டு போட்டுமே, இந்த பாட்டை வச்சு அவங்க முன்னேறுறாங்கன்னா முன்னேறிட்டு போட்டுமே, அப்படி விட வேண்டியதானே.
இல்லைங்க, என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை மரியாதை நிமித்தமா கேட்டிருந்திருக்கலாம், நான் கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி பழைய கேஸ் இப்ப இந்த குட் பேட் அக்லிக்கெல்லாம் போச்சு.
ஏங்க ஆல்ரெடி ஒரு இஷ்யூ வந்துச்சு இல்லைங்க, ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்துச்சு, அது அது பண்ணாங்களா அப்படி
ஆனா இப்ப வந்து போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நாங்க உங்க பாட்டை வச்சுக்கிறோங்கன்னு சொன்னப்ப அப்ப வந்து எதுவும் சொல்லல.
சொல்லல.
இப்ப கேஸ் போட்டப்பவும் வனிதா அவங்க என்ன இன்டர்வியூ கொடுக்குறாங்கன்னா, கால் பண்ணி என்னை திட்டி இருக்கலாமே,
ஆமாங்க, அதுதான் சீரியஸா அதுதான் யோசிப்பாங்க. கால் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம், ஓகேங்களா?
நான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன்ல அப்ப சொல்லியிருக்கலாம்ல,
அப்ப சொல்லியிருந்திருக்கலாம். அப்பெல்லாம் இன்விடேஷன்லாம் வாங்கி வச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்ப மட்டும் படம் ஓடுறதுக்காக என் போஸ்டர் போட்டீங்களா, என் பேர் போட்டீங்களான்னு சொல்லி கேட்கறதுக்கு காரணம் என்ன?
இப்ப யாரோட படம் ஓடுறதுக்காக இந்த விஷயத்த இல்லைங்க.
படம் ஓடல, அது வேற விஷயம்.
ஒரு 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 படம் ஓடலன்னா அந்த படத்தை வந்து கான்ட்ரவர்சி இது பண்றது, வைரல் ஆக்குறதுக்கு என்னன்னா இது மாதிரி ஏதாவது பண்ணாதான், ஓகேங்களா? இதனாலதான் இந்த இல்ல எனக்கே வந்து நான் அந்த படத்தை
இல்லைங்க, இளையராஜா சார் வந்து வந்து கேஸ்லாம் போட்டுட்டு இருந்தாரு, ஓடுற படமா போட்டாரு, காசு கேட்டாங்க.
இல்லைங்க.
ஏன்னா படம் வந்து வசூலாயிருந்துச்சு, அதனால அவருக்கான காசு வந்து கொடுத்துட்டாங்க. இங்க படமே ஓடலையே, அவர் கொடுக்குற அளவுக்கு நான் சம்பாதிக்கலன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, படம் ஓடலங்க. நானும் படத்தை பார்க்கல, ஓகேங்களா? இந்த சிவராத்திரி பாட்டு அதுல இருக்குதுங்கிறதே இந்த இந்த இது இளையராஜா இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வருது, ஓகேங்களா? அப்ப வைரல் ஆக்கியிருக்காங்களா இந்த பாட்டை?
இத படத்தை வந்து வைரல் ஆக்கியிருக்காங்க.
எப்படி பார்த்தாலும் இளையராஜாவுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி தானே இருக்கு.
இளையராஜாக்கு இருக்குங்க. வனிதா படம் எடுத்ததுக்கு பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறேன். வைரல் ஆக்கியிருக்காங்களா?
அதனாலதான் பேரை நீக்கிட்டாங்களாமே.
ஆக மொத்தம் வைரல் ஆக்கிட்டாங்க.
அவரோட பேரை வச்சு ஆயிரம் மொத்தம்
ஆக மொத்தம் வைரல் ஆக்கிட்டாங்க. வைரல் ஆக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
பிட்டு படம்னு யாரோ சொன்னாங்க அப்படின்னு. என்ன கேள்விங்க இது? ஒரு சிலர் சொல்றாங்கன்றதுக்காக இல்ல, நிறைய பேர் நான் திமிருன்னு கூட சொல்லுவாங்க.
படம் பார்க்கணும்னா யூடியூப்ல போய் பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரிப்ஷனோட.
சப்ஸ்கிரைப் பண்ணு. ஆமா
சரிம்மா, ஊருக்கு அதெல்லாம் நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டாபிக் இருந்தா வா.
ஆமா தாய்க்கிழவி, நீயும் போய் டாபிக் எடுத்துட்டு வா. ஓகே தாய்க்கிழவி, பாய் பாய்.